ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கோயில். ஆஞ்சநேயர், எல்லா தெய்வமும் இருக்காங்க. எல்லா தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. ஃபுல்லாகவே ரெண்டு பக்கமும் எல்லா கோயிலும் பஜார் தான். அதெல்லாம் வந்து தனியாக போடலான்னு போடலை. கோயில் என்ட்ரன்ஸு. இது பெரிய கோயில் தான். இங்கேவே எல்லா பெருமாளுக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. இந்த கோயிலுக்கு போனாலும் எல்லா தேவியும் பிரகாரம் வந்து சுற்றணும், அதான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது தரிசனம். ஹைதராபாத்துக்கு வந்து 7-8 கோயில் பார்த்தாச்சு.
Thank you. Hello friends, ஹைதராபாத்தில் நாங்கள் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. எல்லா கடவுளும் இந்த கோயிலில் இருக்குது. இதுதான் ரொம்ப ஃபேமஸான கோயில். எல்லா தெய்வமும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சடாரி வச்சுருக்காங்க, தீர்த்தம் வச்சுருக்காங்க. பெரிய கோயில்.
அருமையான கோயில் பாருங்கள். எவ்வளோ பெரிய கொடி கம்பம் இருக்குது. கொடி கம்பம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், வரிசையாக பிள்ளையார் வந்து நடுவில் இருக்கார். அத்தனை தெய்வங்களும் வந்து வச்சுருக்காங்க. எல்லாரும் பாருங்கள். அந்த பக்கம் வந்து வெங்கடாஜலபதி, அதுக்கப்புறம் சிவன், நவக்கிரகம். ரொம்ப அருமையான கோயில். Thank you. உள்ளேயே வந்து மெயின் ரோட்டில் வந்து கோயில் இருக்கனால காரில் வரவங்க காரை உள்ளே வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஸ்கூட்டரில் வரவங்க ஸ்கூட்டர்னு அவ்வளோ இடம் இருக்குங்க பாருங்கள். பெரிய கோயில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பிரமாதமாக இருக்கு பாருங்கள். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கோயில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு கோயில். இங்கே பாருங்கள், வாசலில் வந்து வச்ச படங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வெங்கடாஜலபதி பாருங்க, வாசல்லேருந்து அருமையாக இருக்குது. எல்லா கடவுளுமே அருமையாக இருக்குது. இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ் பாருங்கள். மெயின் ரோட்லேயே இருக்குது. முக்கியமான இடத்துல ஹைதராபாத்தில் மெயின் ரோட்லேயே இருக்குது. இங்கே பாருங்கள் கொடி.
வெங்கடாஜலபதி, பெரிய வெங்கடாஜலபதி பாருங்கள், எவ்வளோ பெரிய வெங்கடாஜலபதி. எல்லா பெருமாளுமே பெரிய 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 பெருமாள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸு, இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னா வெங்கடாஜலபதி, பிள்ளையார், முருகர், சிவன் அத்தனை தெய்வங்களும் வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயர், நவக்கிரகம், பெரிய பெரிய இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கடவுளோட அம்சம் எல்லாருக்குமே வந்து கிடைக்கணும். சாய்பாபா இப்படி அத்தனை தெய்வங்களும் ஒரே கோயிலில் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெருமாளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சடாரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சிவனுக்கும் அங்கே சடாரி வந்து வச்சுருக்காங்க. எல்லா கடவுளுக்கும் வந்து சடாரி வச்சுருக்காங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது கோயில், பிரமாதமாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகலான்னு போனோம். அப்போ தான் பார்த்தோம் ஏதோ பெரிய கோயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை வந்து பார்க்க வந்தோம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.